அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. போரும் வாழ்வும் பகுதி 1, புத்தகம் 4. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் 7. ஆண்ட்ரூ இறந்ததாக கருதப்படுதல். ஆஸ்ட்ரலிஜில் நடந்த சண்டையை பற்றியும் இளவரசர் ஆண்ட்ரூ காணாமல் போனதை பற்றியும் பால்டு ஹில்ஸ் மாளிகைக்கு செய்திகள் வந்து 2 மாதங்களாய்விட்டன. சேனாதிபதி காரியாலயங்கள் மூலமாக பல கடிதங்கள் அனுப்பியும் பல இடங்களில் தேடி பார்த்தும் அவருடைய சரீரம் இன்னும் அகப்படவில்லை, அல்லது யுத்த கைதிகளின் ஜாபிதாவிலும் அவர் பெயர் காணப்படவில்லை. யுத்த களத்தில் அவர் அந்த பிரதேச மக்களால் கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கலாம் என்றும், தனிமையாக அந்த அந்நியர்களிடம் அவர் குணமாகிக் கொண்டோ அல்லது இறந்து கொண்டோ இருக்கலாம் என்றும், தம்மை பற்றிய செய்திகளை அவர் அனுப்ப முடியாமல் இருக்கலாம் என்றும் சாத்தியங்கள் இருப்பதாக சிலர் சொல்லி வந்தது இன்னும் அதிகமான கவலையை கொடுத்து வந்தது. ஆஸ்ட்ரலிட் சண்டையில் ஏற்பட்ட தோல்வியை பற்றி கெஜெட் மூலமாக வயோதிக இளவரசர் முதலில் அறிந்து கொண்டார். வழக்கம் போல சுருக்கமாகவும் தெளிவில்லாமலும் அந்த கெஜெட்டில் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டிருந்தன. பிரமாதமாக ருஷ்யர்கள் போரிட்ட பின்பும் மிகவும் ஒழுங்கான முறையில் பின்வாங்கினார்கள் என்று அதில் பிரசுரிக்கப்பட்டிருந்தது. உத்தியோகபூர்வமான இந்த அறிக்கையை பார்த்து நமது இராணுவம் தோல்வியடைந்து விட்டது என்பதை வயோதிக இளவரசர் அறிந்து கொண்டார். ஆஸ்ட்ரலிட் சண்டையை பற்றி கெஜெட்டில் அறிக்கை வெளிவந்த ஒரு வாரத்திற்கு பின்னால் குட்டுஜோவிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்தில் அவருடைய குமாரருக்கு நேர்ந்த கதியை பற்றி வயோதிக இளவரசருக்கு எழுதியிருந்தார். எமது கண்களின் முன்பாக உமது குமாரர் கீழே விழுந்தார். ஒரு பட்டாளத்திற்கு தலைமை வகித்து கையில் கொடிதாங்கி ஒரு வீரரைப் போல தமது தந்தைக்கும் தந்தை நாட்டிற்கும் மிகுந்த கௌரவம் கொடுப்பவரைப் போல அவர் கீழே விழுந்தார். என்னுடையவும் என்னுடைய முழு இராணுவத்தினுடையவும் ஒரு பெரிய துயரம் என்னவென்றால், அவர் உயிருடன் இருக்கிறாரா இல்லையா என்ற விஷயம் இன்னமும் நிச்சயமில்லாமலேயே இருக்கிறது. உமது குமாரர் இன்னமும் உயிரோடு இருக்கிறதாக நம்பிக்கை கொண்டு உம்மையும் என்னையும் நான் தேற்றிக் கொள்ளுகிறேன். இல்லையென்றால் யுத்த களத்தில் கீழே கிடந்து அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டு அதிகாரிகளின் ஜாபிதாவில் அவருடைய பெயரும் சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும். தமது படிப்பு அறையில் வயோதிக இளவரசர் இருந்தபோது ஒரு நாள் மாலை இச்செய்தி அவருக்கு கிடைத்தது. மறுநாள் காலையில் வழக்கம் போல் அவர் உலாவப் போனார். அவருடைய மேனேஜரும் தோட்டக்காரரும் கட்டடச் சிற்பியும் அவருடன் போனார்கள். ஆனால் அவர் மௌனமாயிருந்தார். மிகுந்த வருத்தத்தோடு இருப்பதாக அவர் காணப்பட்டாலும் ஒருவரிடமும் எதையும் சொல்லவில்லை.
குறிப்பிட்ட நேரத்தில் இளவரசி மேரி அவரிடம் போனபோது அவர் வழக்கம் போல தமது கடைசல் எந்திரத்தில் வேலை செய்து கொண்டிருந்தாரே ஒழிய அவளை திரும்பி பார்க்கவில்லை. ஹா, மேரி இளவரசியே என்று திடீரென்று இயற்கைக்கு விரோதமான குரலில் கூறி தமது கையில் இருந்த சிற்றுளியை கீழே வீசினார். அந்த எந்திரத்தின் சக்கரம் முதலில் கொடுத்த வேகத்தினால் இன்னும் சுற்றி கொண்டிருந்தது. அவர் அம்மாதிரி அந்த எந்திரத்தை விட்டு வந்த பின்பு அந்த சக்கரம் எம்மாதிரியாக சுற்றி சுற்றி ஓயும் என்பது இளவரசிக்கு அச்சமயம் ஞாபகத்திற்கு வந்தது. அவள் அவரிடம் சென்று அவர் முகத்தை பார்த்தாள். தனக்குள் ஏதோ ஒன்று திடீரென்று அறுந்து போனது போல அவள் உணர்ந்தாள். அவளுடைய கண்கள் மங்க ஆரம்பித்தன. அவளுடைய தந்தையின் முகத்தில் காணப்பட்ட தோற்றம் துக்கமாக இல்லை, அடிபட்டது போல் இல்லை, ஆனால் கோபமாக இயற்கைக்கு விரோதமாக வேலை செய்து கொண்டிருப்பதாக தோன்றியது. தனக்கு மேலாக ஏதோ பயங்கரமான துரதிருஷ்டம் தொங்கிக் கொண்டிருப்பது போலவும் அது தன்னை நசுக்கப் போவது போலவும் அம்மாதிரியான மோசமான காரியத்தை வாழ்க்கையில் இதுவரை அனுபவித்தது இல்லை என்றும் அது ஈடு செய்ய முடியாதது என்றும் அறிவுக்கு எட்டாதது என்றும் அவளுக்கு தோன்றியது. அதாவது அவள் மிகுந்த பிரியம் கொண்ட ஒருவரின் மரணமாயிருக்க வேண்டும். அப்பா, ஆண்ட்ரூ என்று அந்த அழகற்ற விகாரமான இளவரசி சொல்ல முடியாத சோகத் தோற்றத்தோடு அம்மாதிரி அவள் காணப்படுவதை அவளுடைய தந்தையால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதையும் மறந்து கூச்சலிட்டு தேம்பலோடு தன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். ரொம்ப துக்கமான செய்தி. அவருடைய பெயர் கைதிகள் ஜாபிதாவிலும் இல்லை, கொல்லப்பட்டவர்கள் ஜாபிதாவிலும் இல்லை. அது குட்டுஜோ எழுதியிருக்கிறார் என்று அந்த இளவரசியை தமது கூச்சலினால் விரட்டிவிட நினைப்பவரைப் போல பயங்கரமாக அலறினார். அவன் கொல்லப்பட்டான். இளவரசி மூர்ச்சையாகவும் இல்லை, கீழே விழவும் இல்லை. அவள் முகம் ஏற்கனவே வெளிரி போயிருந்தது. இந்த வார்த்தைகளை கேட்டதும் அவளுடைய முகம் மாறி ஏதோ ஒன்று அவளுடைய அழகிய பிரகாசமான கண்களை அதிக பிரகாசமடையும்படி செய்தது. அது ஓர் உயர்ந்த மகிழ்ச்சி என்று அவள் உணர்ந்தாள். இந்த உலகத்தின் சந்தோஷங்களுக்கும் துக்கங்களுக்கும் புறம்பான ஒரு உயரிய மகிழ்ச்சி அவளுக்குள் தோன்றிய அந்த பெரிய துக்கத்தை மூடியது. தனது தகப்பனாரை பற்றிய பயத்தையெல்லாம் அவள் மறந்தாள். அவரிடம் நெருங்கி போய் அவர் கையை பற்றி அவரை கீழே இழுத்து அவருடைய மெல்லிய தோள்களை கைகளால் வளைத்துச் சொன்னாள், அப்பா, என்னை விட்டு நீர் போக வேண்டாம்.
நாம் இருவரும் சேர்ந்தே அழுது கொண்டிருப்போம். அயோக்கியர்கள், வீணர்கள் என்று அந்த வயோதிகர் அலறி அவளிடமிருந்து முகத்தை திருப்பிக் கொண்டார். இராணுவத்தை நாசமாக்கிவிட்டார்கள், மனிதர்களை கொன்று விட்டார்கள். இவ்வளவும் எதற்காக? நீ போ, போ, போய் லிசாவிடம் சொல். தனது தந்தைக்கு பக்கத்தில் ஒரு சாய்வு நாற்காலியில் ஆதரவற்ற நிலையில் இளவரசி சாய்ந்து அழுது கொண்டிருந்தாள். தன்னிடமும் லிசாவிடமும் விடைபெற்று கொண்டு தன்னுடைய சகோதரர் போன சமயத்தில் அவருடைய தோற்றம் எவ்வளவு கனிவாகவும் பெருமையாகவும் இருந்தது என்பதை அச்சமயம் அவள் நினைவு கொண்டாள். ஒரு சிறிய தெய்வ பதக்கத்தை சகோதரரிடம் அவள் கொடுத்து அவர் பதக்கத்தை மாட்டிக்கொண்டபோது அவருடைய கனிவான வேடிக்கையான தோற்றத்தை இப்பொழுது அவள் கண்முன் கண்டாள். அவர் அதை நம்பினாரா? தம்முடைய அவநம்பிக்கையாக அவர் வருந்தினாரா? இப்பொழுது அவர் அங்கே இருக்கிறாரா? அந்த நிரந்தரமான அமைதியும் ஆசீர்வாதங்களும் நிறைந்த அந்த உலகில் அவர் இருக்கிறாரா என்று நினைத்தாள். அது எப்படி நடந்தது என்று சொல்லுங்களப்பா என்று அவள் கண்ணீரோடு கேட்டாள். போ போ, யுத்தத்தில் கொல்லப்பட்டான். அங்கேதான் ருஷ்யாவில் உள்ள மனிதர்களையும் ருஷ்யாவின் பெருமையையும் நாசமாக்குகிறார்கள். இளவரசி மேரியே, நீ போ, போய் லிசாவிடம் சொல்லு, நான் உன் பின்னால் வருகிறேன். இளவரசி மேரி தமது தந்தையிடமிருந்து திரும்பினாள். பின்னல் வேலை செய்து கொண்டிருந்த குஞ்சு இளவரசி மகிழ்ச்சியான அமைதியோடு, அதாவது கர்ப்பமான ஸ்திரீகளுக்கு தனியாக ஏற்படக்கூடிய அந்த மகிழ்ச்சியோடு அவளை நோக்கி பார்த்தாள். அவளுடைய கண்கள் இளவரசி மேரியை பார்க்கவில்லை. ஆனால் அவளின் உள்ளத்தை பார்ப்பதைப் போல, அவளுக்கு உள்ளே இருப்பதை பார்ப்பதைப் போல, அவளுக்கு உள்ளே ஏதோ ஒரு அதிசயமான மகிழ்ச்சியான காரியம் நடைபெறுவதை பார்ப்பதைப் போல தோன்றியது. தான் செய்து கொண்டிருந்த பின்னல் வேலையை அப்பால் வைத்துவிட்டு சோஃபாவில் சாய்ந்து, மேரி, உன் கையை எனக்கு கொடு என்று அவளுடைய மைத்துனியின் கையை எடுத்து அவளுடைய இடுப்பிற்கு பக்கத்தில் பிடித்து கொண்டாள். அவளுடைய கண்கள் எதையோ எதிர்பார்த்து புன்முறுவல் கொண்டன. அவளுடைய குட்டையான உதடு மேலே தூக்கி குழந்தைத்தனமான சிரிப்போடு அப்படியே நின்றது. இளவரசி மேரி அவளுக்கு பக்கத்தில் முழங்காலிட்டு அவளுடைய முகத்தை மைத்துனியின் ஆடையில் மறைத்து கொண்டிருந்தாள். அதுதான், அதுதான் உனக்கு தெரிகிறதா? எனக்கு இந்த அதிசயமான உணர்ச்சி தோன்றுகிறது. நான் அந்த குழந்தையை அதிகமாய் நேசிக்கப் போகிறேன் என்பது உனக்கு தெரியுமா மேரி என்று தன் மைத்துனியின் சந்தோஷமான பிரகாசமான கண்களால் பார்த்து லிசா கூறினாள். இளவரசி மேரியால் தனது தலையை நிமிர்த்த முடியவில்லை. அவள் அழுது கொண்டிருந்தாள்.
என்ன சமாச்சாரம் மேரி? ஒன்றுமில்லை, எனக்கு துக்கமாயிருக்கிறது. ஆண்ட்ரூவை பற்றி நான் துக்கமாயிருக்கிறேன் என்று அவள் சொல்லி அவளுடைய மைத்துனி முழங்காலில் விழுந்த கண்ணீர் துளிகளை துடைத்தாள். அன்று காலையில் இளவரசி மேரி தனது மைத்துனியை தயார் செய்வதற்கு பல தடவை முயற்சிக்க ஆரம்பித்தாள். ஆனால் ஒவ்வொரு தடவையிலும் அவள் அழுவதற்கே ஆரம்பித்தாள். குஞ்சு இளவரசி நன்றாக கவனிக்கக்கூடிய சுவாபம் இல்லாதபடியால் இந்த கண்ணீரின் காரணத்தை அறிந்து கொள்ள முடியாமல் பரபரப்பு கொண்டாள். அவள் ஒன்றும் சொல்லவில்லை. எதையோ ஒன்றை தேடுவது போல மனக்குழப்பத்தோடு பார்த்து கொண்டிருந்தாள். வயோதிக இளவரசரை பற்றி அவளுக்கு எப்பொழுதுமே பயம். டின்னருக்கு முன்னால் அவர் அவளுடைய அறைக்கு வந்தார். ஒரு தனிப்பட்ட குழப்பமான வெறுப்பான தோற்றத்தோடு அவர் காணப்பட்டார். ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் மீண்டும் அறையை விட்டு வெளியே போனார். இளவரசி மேரியை அவள் பார்த்தாள். சிறிது நேரம் யோசித்துக் கொண்டிருந்தாள். கர்ப்பமானவர்களுக்கு தனியாக ஏற்படக்கூடிய ஓர் உணர்ச்சியோடு தன் வயிற்றுக்குள் உள்ள ஒன்றின் மீது கவனம் செலுத்தினாள். உடனே திடீரென அழ ஆரம்பித்தாள். ஆண்ட்ரூவிடமிருந்து ஏதாவது செய்தி வந்ததா என்று அவள் கேட்டாள். இல்லை, செய்தி வருவதற்கு இன்னும் காலமாகவில்லை என்பது உனக்கு தெரியும். ஆனால் தந்தை கவலையோடு இருக்கிறார். நானும் பீதியடைகிறேன். அப்படியானால் விசேஷம் ஒன்றும் இல்லை அல்லவா? ஒன்றுமே இல்லை என்று இளவரசி மேரி பதில் சொல்லிவிட்டு தனது பிரகாசமான கண்களால் தமது மைத்துனியை அழுத்தமாக பார்த்தாள். அவளிடம் சொல்லுவதில்லை என்று அவள் தீர்மானித்தாள். அந்த பயங்கரமான செய்தியை அவளுக்கு பிரசவமாகிற வரையில் அவளிடம் சொல்லக்கூடாதென்று தனது தந்தையையும் கேட்டு சம்மதிக்கும்படி செய்துவிட்டாள். இன்னும் சில தினங்களில் பிரசவமாகி விடுகிற மாதிரி இருந்தது. இளவரசி மேரியும் வயோதிக இளவரசரும் தங்களுடைய துக்கங்களை மறைத்து தாங்களே தனியாக அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். வயோதிக இளவரசருக்கு எந்தவிதமான நம்பிக்கையும் இப்பொழுது இல்லை. இளவரசர் ஆண்ட்ரூ கொல்லப்பட்டு விட்டார் என்று அவர் மனதில் தீர்மானம் செய்துவிட்டார். அவரை தேடி பார்க்கும்படி ஓர் அதிகாரியை ஆஸ்திரியாவுக்கு அனுப்பியிருந்த போதிலும் இளவரசர் ஆண்ட்ரூவுக்காக தமது சொந்த தோட்டத்தில் ஒரு ஞாபக சின்னம் ஏற்படுத்துவதற்கு அவர் மாஸ்கோவிற்கு உத்தரவு அனுப்பியிருந்தார். தம்மை சந்திக்கிறவர்களிடத்தும் தமது குமாரர் இறந்து போய்விட்டார் என்று சொல்லி வந்தார். பழைய நடைமுறைகளை மாற்றாமல் இருக்க அவர் முயற்சித்தார். ஆனால் அவருடைய உடல் வலிமை அதற்கு இடம் கொடுக்கவில்லை. அவர் நடப்பதையும் உண்ணுவதையும் உறங்குவதையும் வர வர குறைத்து கொண்டு வந்தார். நாளுக்கு நாள் அவர் பலவீனமாகிக் கொண்டு வந்தார். ஆனால் இளவரசி மேரி நம்பிக்கையை விடவில்லை. தனது சகோதரர் உயிரோடு இருப்பதாக எண்ணி அவருக்காக அவள் பிரார்த்தனை செய்து வந்தாள். அவர் திரும்புவதை பற்றிய செய்தியை அவள் எப்பொழுதும் எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். அத்தியாயம் 7 நிறைவடைந்தது.